Vetri Muzhakam. எழுதியவர் நா. பார்த்தசாரதி. அத்தியாயம் நான்கு. திரை விலகியது. தத்தை யாழ் கற்க வேண்டிய நல்ல நாள் விரைவில் குறிப்பிடப்பெற்றது. தன்னுடைய பிற புதல்வியருக்கு ஏற்ற பரிசுகளை கொடுத்து வருந்தாதபடி செய்தான் பிரச்சோதனன். உதயணனிடம் வீணை கற்கும் பேறு தத்தைக்கே தக்கதென பலரும் பாராட்டி மகிழ்ந்தனர். யாழ் கற்க ஏற்ற கீதசாலை கட்டி அலங்கரிக்கப்பட்டது. தத்தையின் கலை கல்விக்கு வேண்டிய வசதிகள் யாவும் செய்யப்பட்டன. குறித்த மங்கள நன்னாள் வந்து சேர்ந்தது. வாசவதத்தையை அவளுடைய ஆயத்தார் நன்றாக அலங்கரித்தனர். கலைமகளை கற்று அறிய திருமகள் செல்வது போல அவளை கீதசாலைக்கு உதயணனிடம் யாழ் கற்க அழைத்து சென்றனர் தோழியர். காதில் குண்டலம் அசைய, காலில் சிலம்பொலிக்க கீதசாலையுள் சென்றாள் தத்தை. கீதசாலையில் யாழ் கற்பிக்க வேண்டிய மேடையில் ஆசிரியர் இருந்து கற்பிப்பதற்கும் அதற்கெதிரே கற்பவள் அமர்ந்து கற்பதற்குமாக இரண்டு இருக்கைகள் பொன்னிலும் மணியிலும் இழைத்து செய்யப்பட்டிருந்தன. இரண்டிற்கும் இடையே ஓர் அலங்காரமான மெல்லிய பட்டு திரை சீலை ஒளி வீசிக் கொண்டிருந்தது. அதனால் கற்பவளும் கற்பிப்பவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்ள முடியாதிருந்தது. தத்தை திரைக்கு பின்னாலே கற்பவள் அமர வேண்டிய இருக்கையில் அமர்த்தப்பட்டாள். கற்கின்ற முதல் நாள் இப்படி திரையிட்டு அதை விலக்கிய பின் கற்பார் ஆசிரியனை வணங்கி பெரிதும் பயபக்தியுடன் கற்றல் கலை மரபு. இதற்குள் சிலர் சென்று கற்பிக்கும் ஆசிரியனாகிய உதயணனை மரியாதைகளுடன் அழைத்து வந்தனர். உதயணன் திரைக்கு இந்த புறம் ஆசிரியருக்கென இடப்பட்டிருந்த இருக்கையில் அமர்ந்தான். திரை இரண்டு உள்ளங்களின் வேகத்தை தாங்கிக் கொண்டு இடையே நின்றது. தனக்கு யாழ் கற்பிக்க இருப்பவன் அன்று புலிமுக மாடத்திலிருந்து தான் யானை மேற்கண்ட இளைஞனே என்று தத்தை அறியாள். தான் கற்பிக்க வேண்டியவள் அன்று தன் உள்ளங்கவர்ந்த கன்னியாகவே இருப்பாள் என்று உதயணனும் அறியான். இருவர் அறியாமையும் உந்தி நிற்கும் ஆவலின் தாக்குதலை அந்த மெல்லிய பட்டுத்திரை எவ்வளவு நேரம்தான் தாங்கும்? ஆசிரியனையும் மாணவியையும் அதிக நேரம் சோதனை செய்வதற்கு தத்தையின் தோழிகளே விரும்பவில்லை போலும். ஆசிரியனிடம் கற்பிப்பதற்கு முன் அவனை மனப்பூர்வமாக வணங்க வேண்டியது மாணவர் கடமை. அதை மறவாது நீயும் செய்க என்று கூறி தோழியர் திரையை விலக்கினர். தன் காந்தள் போன்ற மெல்லிய விரல்களை கமல மலர் குவிந்தது போல கூப்பி வணங்கிவிட்டு தலை நிமிர்ந்தாள் தத்தை. எதிரே அன்று நெஞ்சை கவர்ந்து சென்ற கள்வன் வியப்புடன் தன்னையே கண்களால் பருகி விடுவது போல பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அவள் தலை குனிந்தாள். முதலில் விலகியது பட்டுத்திரை. இப்போது இரண்டு உள்ளங்களிலும் இருந்த சந்தேகத் திரைகளும் விலகின. தத்தையாக அவளை அறிந்தான் உதயணன். உதயணனாக அவனை அறிந்தாள் தத்தை.
இருவருக்கும் இடையிலிருந்த யாழினின்றும் இன்னும் இசை எழவில்லை. இருவர் மன யாழிலிருந்தும் இனிய அன்பு பண் ஒலிப்பதை இருவருமே அறிந்து கொண்டனர். கண் மூடி திறப்பதற்குள் இந்த அறிமுகத்தால் ஏற்பட்ட வியப்பு நாடகம் சில கணங்களில் முடிந்தது. ஆசிரியனாகவும் மாணவியாகவும் சூழ்நிலையை வெளிப்படையாக ஆக்கி வைத்திருக்கும் போது இருவரும் இந்த காதல் நாடகம் நடிக்க முடியாதல்லவா? உதயணன் யாழை கையில் எடுத்து கற்பிக்க ஆரம்பித்தான். தத்தை மீண்டும் முறைக்காக அவனை வணங்கி கற்பிக்க ஆரம்பித்தாள். தத்தையின் ஆயம் அவளை சூழ காவலாக இருந்து கொண்டு கவனித்தது. மாறன் மலர்கணைகள் முழுவதையும் தத்தையிடம் எய்து பழி தீர்த்து கொண்டபோது மனம் யாழில் போகுமா? முதல் நாளாகையாலும் உதயணன் மனநிலையிலும் ஏறக்குறைய அதே மனவேதனை ஏற்பட்டிருந்ததாலும் விரைவாக யாழ் கற்பதை முடித்துவிட்டு பிரியாமல் பிரிந்தான் அவன். சந்தேகத்திரை விலகப் பெற்ற இருவரும் மறுபடி தாபத்திரை மூடப்பெற்று பிரிந்து சென்றனர். உதயணன் தத்தைக்கு தொடர்ந்து யாழ் கற்பித்து வந்தான். அதனுடன் போட்டி போட்டுக்கொண்டு அவர்களுடைய கண்கள் காதல் கற்பனையை வளர்த்து வந்தன. பிரச்சோதனன் செய்த இந்த ஏற்பாடு ஊரார் தங்களுக்குள் கூடி கூடி பழிமொழி பேசும்படி செய்துவிட்டது. ஆனால் அவற்றை அரசன் அறியாதபடி அஞ்சி முணுமுணுக்கத் தொடங்கியது ஊர். சிறை செய்யப்பட்டு வந்த பகை அரசன் உதயணன் வாலிப வயதினனும் கூட. அவனை கொண்டு பருவம் வந்த தன் மகளுக்கு நம்பிக்கையுடன் யாழ் கற்பிக்க செய்த மன்னனுக்கு அறிவு மங்கிவிட்டதோ? பகைவனை நம்பி பெற்ற மகளை ஒப்புவிக்கிறானே என்னும் பழிமொழி ஊரெங்கும் எழுந்தது. ஆனால் அரசன் ஆணைக்கு அஞ்சி மறைவாக பரவி வந்தது இந்த பழிமொழி. வேந்தன் அறியின் வெண்சினம் கொள்வான். ஆகையால் வாய் திறந்து பேசாமல் நகரில் காதும் காதும் வைத்தாற்போல பெருகி பரவியது இந்த பேச்சு. ஆசிரியனாக வந்த உதயணனும் அரசன், கற்பவளாகிய வாசவதத்தையும் அரசன் மகள், இருவரும் திருமண பருவத்தினர். இதன் முடிவு என்ன ஆகும்? இப்படியும் ஒரு சிலர் பேசிக்கொண்டனர். இஃது இவ்வாறு இருக்க உதயணன் தத்தையின் மேல் எழுந்த வேட்கையை அடக்க முடியாது தவித்தான். அஃது அவன் உடல் நலத்தையே ஓரளவு பாதித்திருந்தது. இருந்தபோதிலும் தத்தைக்கு யாழும் அரசகுமாரருக்கு வில் முதலிய கலைகளும் கற்பிப்பதை நிறுத்தவில்லை. உதயணனது உடல் நலிவோ நாளுக்கு நாள் காண்போர் சந்தேகம் உறும் அளவுக்கு நிலை முற்றிவிட்டது. இந்நிலையில் ஏற்ற உதவியாக வயந்தகன் வந்தான். அவனை கண்டவுடன் உதயணனுக்கும் ஆறுதல் உண்டாயிற்று. நா. பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது நிமா மனோ. கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யவும். நன்றி.